நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவில் கட்டிகள் இருந்ததுன்னா நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். சாதாரண இடியாப்பம் அவிக்கிற அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் எடுக்கலாம். ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் அரிசி மாவு எடுக்கணும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவருக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சூடான பட்டர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்கிட்டு நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் எண்ணெயை கூட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி சேர்த்தா போதும். பட்டரோ எண்ணெயோ சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்தோம்னா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ கை வச்சு நல்லா இதை கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா சாஃப்டான மாவை வந்து பிசையணும். இது ஒட்டுற பதத்தில் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிழிய முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா இலக்கமாக இருக்கணும். இப்போது மாவு வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து ரிப்பன் பக்கோடா அச்சில் வந்து நம்ம வச்சிடலாம். நான் இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடா அச்சு தான் போட்டிருக்கேன். அதில் நல்லா வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை உள்ளே வச்சு நம்ம வந்து ஒரு தடவை பிழிஞ்சு பார்க்கணும். நமக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மாவு வந்து நல்லா லூஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டைட்டாக இருக்காது. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா நம்ம புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி புளிஞ்சு பார்க்கணும். ஈஸியாக இந்த மாதிரி வருது. இதை வந்து நம்ம டைரெக்டாக எண்ணெயில் தான் புளியணும். அதனால இந்த மாதிரி ஒரு தடவை புளிஞ்சு பார்த்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டிங்கன்னா நல்லா பொரியணும். நல்லா வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் டைரெக்டாக பிழிஞ்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மெதுவாக திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா வந்து ரெடி ஆகிட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நம்ம ஒரு டம்ளர் கடலை மாவும் அரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவும் எடுத்திருந்தோம். நமக்கு இவ்வளோ ரிப்பன் பக்கோடா வந்து கிடச்சிருக்கு. இது ஒரு மாதம் வரைக்குமே டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பியாகவே இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கரியில் வாங்குறதை விட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.